கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மாட்டுக்கறியில் என்ன இருக்குது?
அதை ஏன் சாப்பிடக்கூடாது சொல்றாங்க? அது என்ன, அது ஒரு புனிதமானதா எப்படி, எதை பத்தி அது புனிதமான
அது ஏன் சாப்பிடக்கூடாது? யார் சொல்கிறா? யார் சொன்னது?
யாருக்கு? இப்ப எங்க வீட்டுல கூட
பிரச்சனை பாருங்க, அதுதான் நான் இங்கே என்ன பிரச்சனைன்னு பாருங்கணும். இங்கே இது நல்ல ஒரு கேள்வி பாருங்க. மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது, கரெக்டா? யார் சொன்னது? அவர் சொல்கிறாங்க, இவங்க சொல்கிறாங்களா? சும்மா பொய் சொல்கிறீங்க. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, எங்கள் அப்பா சொல்கிறாரு, இல்லை என் மனைவி சொல்கிறா, இல்லை என் கணவர் சொல்கிறாரு, என் அண்ணன் தம்பி சொல்கிறான், என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறாங்க. அப்படி தானே? உங்கள் சின்ன வட்டத்தில் தான் சொல்கிறாங்க. முதல்ல புரிஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் ஒரு குட்டி குட்டை சாக்கடை, ஒரு சாக்கடையில் நடக்கிற விஷயத்தை என்கிட்ட சொல்லுங்கிறீங்க, இப்படி சொல்கிறாங்களேன்ட்டு. அது ஒரு சாக்கடை. இந்த உலகமகா கடல், மனித சமூகம் கூட்டம் பெருசு, எங்கும் மனிதர்கள் வாழ்ந்துனுக்குறாங்க. எங்கும் நீங்கள் பார்க்குறது தமிழகத்திலேயோ இல்லை இந்தியாவிலேயோ இல்லை குறிப்பிட்ட எல்லைக்குள்ளவோ கிடையாது. Not only Hindu, இந்துக்கள் மட்டும் இந்த உலகத்தில் வாழ்ந்துன்னு இல்லை. இந்துக்கள் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டேன்னாங்கன்னா அது அசிங்கம், அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது. தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கணும். இந்துக்கள் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டாங்கன்னு நம்ப வைக்கிறாங்க, நம்ப வைக்கிறாங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாடு மேய்ச்சவன் மாடு செத்துட்ட உடனே எரிய வச்சா அது வாசனை வந்து அதை சாப்பிட்டா நல்லா இருந்தது, அவன் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். மேட்ரு இவ்வளோதான் விஷயம். மாட்டுக்கறி சாப்பிட்றவன் ஒரு வர்ணாசிரமத்தில் 4வது இடத்துல இருக்கிறவன், வர்ணாசிரமத்தில் 4வது 5வது இடத்துல இருக்கிறவன். வர்ணாசிரம கொள்கை இருந்த காலத்தில் இங்கே இந்த வட்டத்துக்குள்ள, இந்த சாக்கடையில், இந்த குட்டையில், நானும் குட்டையில் பிறந்தவன் தான். இது குட்டையவே சுத்தம் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன் நான். வெளியெல்லாம் அப்படி இல்லை, மாடு தான் பலியிட்டாங்க கடவுளுக்கு. கடவுளுக்கே மாடு இன்றைக்கும் பலியிடுறாங்க யூதர்கள்லாம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அவங்க மாட்டுக்கறி தான் சாப்பிட்டுருந்தாங்க. அங்கே வர்ணாசிரமம் இல்லை, அங்கேயும் ஜாதி பிரச்சனையெல்லாம் இருக்குது. ஆச்சாரியன் புள்ள ஆச்சாரியன் தான் அங்கேயும். நீங்கள் நினச்சக்கூடாது இங்கே தான் இருக்குதுன்னெலாம் கிடையாது. எல்லா கூட்டத்துக்குள்ளவும் எல்லா குட்டைங்களுக்குள்ளவும் அந்த மாதிரிலாம் இருக்க மாட்டேங்க. ஆனால் அங்கே என்னன்னா அது விஷயம் இல்லை. இங்கே சமூகத்தில் தாழ்த்தப்பட்டவன் சாப்பிட்ட உடனே நான் சாப்பிட்டா தாழ்த்தப்பட்டவனா மற்றவங்க என்னை புரிஞ்சுப்பாங்க. நான் மாட்டுக்கறி சாப்பிட்றேன்னா நான் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பட்டியலின மக்கள் அல்லது தாழ்த்தப்பட்ட இனத்தை சார்ந்தவன்னு புரிஞ்சுக்கிறாங்க மற்றவங்க. அதனால் என்ன பண்ணக்கூடாது, அதை நம்ம சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டு பார்க்காமையே, சாப்பிட்டு பார்த்து இல்லை, நீங்கள் சாப்பிட்டுக்கலாம், உங்களுக்கு சொன்னவங்க சாப்பிடல. உங்களுக்கு சொன்னவங்களுக்கு ஒரு வாட்டி பிரியாணி எதுவுமே கொடுத்துங்க சாப்பிட்ருவாங்க.
வீட்டில் சின்ன வயசுல
இல்லை இல்லை, நம்ம தர்க்கம் மாதிரி இல்லை, இங்கே கேள்விக்கு பதில் இங்கே. அப்போ இவங்க ஜாதி ஜாதி அமைப்பு வர்ணாசிரமம் கீழே இருக்கிறவன் சாப்பிட்லான்றதுனால தான் இங்கே சொல்கிறாங்களே தவிர, நீங்கள் இங்கேருந்து வெளியே போனா உண்டா இல்லை. நான் மலேசியாவுக்கு போனேன்னு வச்சிங்களேன், சாமியார் இவர் ஏதோ கோயிலில் ஒரு குருக்கள் ஆகிறார் போல இது, குடிமை வச்சா குருக்களாக தான் இருப்பாங்க. அப்படிதான் யாருன்னா குடிமை வச்சிருந்தா யார் தான் அவரு? குருக்களாக தான். நீ ஏன்டா மாலை போட்டுன்னு பேசுகிறேன்லாம் கேட்குறான். நீயே வாங்கி போட்டுன்னு பேசுகிறேன்றான், பிளாஸ்டிக் மாலைன்றான். அது அவனுக்கு அவ்வளோ வயித்தரிசல், இந்த வவுத்தரிசல்னு வாங்கல்ல, அவ்வளோ வவுத்தரிசல் இருக்கும். இதெல்லாம் நான் ரசிக்கிறதுக்கான கமெண்டுங்க. இதெல்லாம் அவன் நினச்சிக்கிறான் என்னை வெறுப்பேற்றலான்னு. இதெல்லாம் எனக்கு அப்படியே கொண்டா உள்ளது அப்படியே உள்ளேருந்து பொங்கும் அப்படியே ஆஹா அப்படின்ட்டு. புரியுதா? வர்ணாசிரமத்தில் கீழே இருக்கிறவன் சாப்பிட்டதால வானான்னு இந்த குடும்பத்தில் உங்கள் குடும்பத்தில் சொல்லுங்கிறாங்க. பிரச்சனை உங்கள் குடும்பம், வெளியே இல்லை. வீட்டை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னா சாப்பிட்றீங்க நீங்களே. இங்கே உட்காந்து ஒருத்தன் கேட்டான், எங்கள் வீட்டில் செய்ய மாட்டாங்க சார், நீங்கள் செஞ்சே தருவீங்களான்னு கேட்டான். என்ன நான் சொன்ன, புள்ள பொருள்னா ஆள்வெளி கிழங்கும் மாட்டு கறியும் ஒன்றா செஞ்சு சாப்பிட்டா புள்ள பொறுக்கும்னு கேட்டு சொன்னால் எங்கள் வீட்டில் செய்ய மாட்டாங்க. அது என்னமோ சீப்பஸ்ட்டு, அதாவது ஒஸ்ட்டு பொருள் நினச்சிங்கிறான். இந்த சமூகம் நம்புது, அப்படி அப்படி ஒத்துனுங்கிறான். புரியுதா? அப்படி ஒத்துக்கிறதுனால இந்த பிரச்சனை. மற்றபடி அது கறிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. மாட்டு கறிக்கும் புனிதமாக இருந்தாலும் கதை சொல்கிறீங்க நீங்கள் சும்மனா. இப்போது வேப்ப மரத்து மேலே போய் உச்சி ஆடுனுக்குதுடா, இதெல்லாம் சும்மா கதை. ஜாதியில் மட்டும்னா கூட பழகாத, அவங்கெல்லாம் நல்லா சிந்திக்க மாட்டானுங்க, இதெல்லாம் சும்மா பேச்சு. மாட்டுக்கறி சாப்பிட்டா அது சாராயம் குடிச்சிட்டா அவனுக்கு போதை ஏறிதா இல்லையா? அப்போ உணவுப் பொருள் உள்ளே போனால் உள்ளே ஏதோ ஆகுதா இல்லையா? அப்போ மாட்டுக்கறி சாப்பிட்டா ஏதோ ஆகும். மாட்டுக்கறி சாப்பிட்ட உடனே என்ன ஆகும்னா கொம்பு ரெண்டு முளைச்சிக்கும். ஆமாம், இங்கே வந்து உட்காந்து மே மே மாட்டுக்கறி சாப்பிட்டான்ல, சிரிப்பு வருதா உங்களுக்கு? கோபம் வருதா? இது எவ்வளோ எவ்வளோ முட்டாள்தனமாக தான் இருக்குது இல்லை? பைத்தியம். நெல்லை சாப்பிட்டா என்ன ஆவ? உரிச்சின்னு இப்படி உட்காந்துருப்பியா? நொசு நொசுன்னு ஆயிடுவே நான் சோறு சாப்பிட்டேன். இந்த இந்த கூட்டத்தை என்ன பண்ண முடியுமா? தமாஸ் பண்ணுறானுங்க அவனுக்கு. நீங்கள் வந்து வளர விட்டது உங்கள் தப்பு. ஒரு ஆன்மீகன்ற பேரில் ஒருத்தன் என்ன பண்ணுறான் அப்படின்னா படாது. என் இதயம் கனிந்த உறவுகளே, நாமெல்லாம் இறைவனை நோக்கி பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறோம். நம் புனிதத்தை நாம் தான் என்ன பண்ணணும்? பிற உயிர்கள் மீது நம்ம என்ன பண்ணணும்? கருணை காட்டணும். மாடு மேய்க்கூடாது, சாணி அள்ளக்கூடாது. மாடு மேய்க்கூடாது, சாணி படாது, அள்ளக்கூடாது, மாட்டுக்கறியும் சாப்பிடக்கூடாது. யார் பிரச்சனை? நாங்கள் சாணி அள்ளுவோம், மாட்டை கழுவுவோம், குளிப்பாட்டுவோம், கொசு இல்லாமல் பார்த்துப்போம், அதுக்கு புல் எடுத்து போய் போடுவோம், செத்து போச்சுன்னா சாப்பிடுவோம், செய்வோம். என்ன பிரச்சனை? செத்ததோர் மாடு எடுப்போம், சிவசிவா சுடுகாடு தனை காப்போம். ஞான வெட்டி அன்புக்கு எழுதி வச்சுட்டு போய்க்கிறான். சும்மாலாம் இல்லை. அதனால் சும்மானா நீங்களா பயந்துருந்தா யார் பிரச்சனை இது? நிறைய பேர் இங்கே மேடையில் வந்தே பேசுறதுக்கு போயிடுவானுங்க, மாட்டு கறி சாப்பிட்றேன்னாக்கா ஓட்டு கிடைக்காம போயிடுன்ட்டு.
யார் நிறைய இந்துக்கள் மாட்டுக்கறி சாப்பிடாதவங்க, இந்துக்கு புனிதமான இந்து மாட்டுக்கறி சாப்பிட மாட்டான்ட்டான். புனிதமான இந்து என்ன சாப்பிட மாட்டான்? மாட்டுக்கறி சாப்பிட்டா யாரா இருப்பான் அவன்? வர்ணாசிரமத்தில் கீழே இருப்பான். என்ன பிரச்சனை அதில்? இருந்துன்னு போட்டுமே என்ன இப்போ கீழே என்ன மேலே என்ன? ஏய், ஏன் மூளை வேலை செய்யணும், நான் சாப்பிட்ணும், நான் உழைக்கணும், நான் வாழணும், இவ்வளோ தானே வேலை, இவ்வளோ தானே, அவ்வளோதான். தெளிந்த ஞானம் உனக்குள்ளே வந்துச்சுன்னா சாப்பாடு ஒரு விஷயம் இல்லை. சொல்கிறவனா யார்? உங்கள் பக்கத்து வீட்டுக்காரனா? உங்கள் அப்பன் தானே, உங்கள் அண்ணன் தானே, உங்கள் வீட்டில் தானே சொல்லுங்கிறாங்க. நான் ஒன்று மாட்டுக்கறி ப்ரொமோட் பண்ணி வீட்டில் போய் சாப்பிடுங்கன்னு நான் சொல்லப்பா. பட் இது சாப்பிடாதன்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லை. அது என்னோட சாப்பாடு. என்னை வர்ணாசிரமத்தில் கீழே தான் பார்த்தீங்க என்ன இப்போ சொல்லு. இப்போ எல்லாருக்கும் ஒரு ஜாதி இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஜாதி இருக்கும் தானே, வச்சுக்க. கடக்க வேண்டியது யார்? அவ்வளோதான். நான் விட்டேன், நீ விட்டு வச்சுக்க, இன்னும் பிரச்சனை. நான் திருடிருந்தேங்க, இப்போ திருடல, என்ன இப்போ பிரச்சனை? நீங்கள் திருடுனா திருடனீங்க எப்போங்கன்னு கேட்குறேன். எப்போ நான் உங்களை நான் திருடனேன் தான், திருடனா தான் இருந்தேன், இப்போ விட்டேன், என்ன பிரச்சனை உங்களுக்கு? நீங்கள் திரும்ப என்னை திருட சொல்லி திருடனே சொல்கிறீங்க, சொல்லின்னு போங்க. எங்களுக்கு என்ன, நான் தான் விட்டேன், எனக்கு தானே தெரியும். நான் திருடலைன்னு யாருக்கு தெரியும்னா? எனக்கு தெரியும், நான் போதும் தானே, உனக்கு தெரியணும்னு அவசியம் இல்லையே. நான் திருடன் இல்லைன்னா நான் குற்ற உணர்வு இல்லாமல் மாட்டு ஏறி சாப்பிடுவேன். உன் பிரச்சனை என்ன? கோமா தான் உங்கள் குலமாதான், என் குலமாதான் இல்லைல்ல, உங்களுக்கு குலமாதான், எனக்கு என்ன? ஏன்டா உனக்கு அம்மா எனக்கு பொண்டாட்டி, என்ன பிரச்சனை? புள்ள வந்து சொல்கிறான் அம்மா வந்து மாதிரிலாம் பண்ணாதேன்னு. ஏன் நைட் என்ன மேலே ஏறி என்னென்னோ பண்ணுற, எனக்கு ஒரே கஷ்டமாகுது, அது மாதிரிலாம் பண்ணாதுன்னா என்ன இது அர்த்தம்? பிள்ளைக்கு என்ன தெரில, என்ன நினச்சிங்கிறான் அவன்? என்ன நினச்சிங்கிறான்? சண்டை போட்டுங்கிறான் நினச்சிங்கிறான் அவன். புரியலையா? இப்போ செக்ஸ் பேசுகிறார் சாமியார். செக்ஸ் தானே பேசக்கூடாதா? நான் ஒரு செக்ஸ் தானே, நான் செக்ஸ் இப்போ ஜெனட்டிக்காக நான் யார்? எப்படி சொல்கிறீங்க நான் ஆம்பளை என்ன? என்னை எப்படி பார்க்குறீங்க? ஆம்பளை ஏன் பார்த்தீங்க? ஜெண்டர் ரிலேட்டடாக தானே பார்க்குறீங்க யாரையும்? இதில் என்ன இருக்குது செக்ஸ் பேசுனா? ஜெண்டர் ரிலேட்டடாக நான் ஆம்பளை பாரு, எனக்கு மீசை வந்துக்குது, ஆம்பளை தானே. வேறு என்ன பண்ணி காமினுமா நான் ஆம்பளைன்ட்டேன். அப்போ நான் ஆம்பளை ஆம்பளை மாதிரி தானே பேசுவேன். பொம்பளை இங்கே ஒரு பொம்பளை உட்காந்தா எப்படி பேசுவாங்க? அவங்க அவங்க ஸ்டைலில் பேசுவாங்க. மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறதெல்லாம் அது அந்த காலம். நானே மாட்டுக்கறிலாம் சமைச்சு சாப்பிடுவேன். எங்கள் வீட்டுக்கார்கிட்ட அவர் சரக்கு அடிப்பார், நான் ஊட்டுவேன். பொம்பளையா இருந்தா அப்படி தானே. நான் ஒரு ஆம்பளை என்ன சொல்லுவேன், பொண்டாட்டிக்கிட்டே செஞ்சு போடுறீ அப்படின்ட்டு வறுத்து வைக்க என்ன பண்ணுவேன்? மேட்ரு ஒன்றும் இல்லையே. அப்போது செக்ஸும் பேசுவாங்க, சாப்பாடு அவங்கவுங்க இஷ்டம்தான். மாட்டுக்கறி சாப்பிட்டா சொன்னவன் யாருன்னா குட்டையில் இருந்துன்னு பேசிக்கிறானுங்க அவனுங்கெல்லாம். உலகம் புரியாதவனுங்க. ரெண்டு மத புக்கை பச்சவன் எவனாகிறானா பாரு.
புரியுதா? இன்னொரு விஷயம் சொல்கிறேன், எந்த மத புக்கை முதல்ல படிக்கிறானோ அந்த மத புக்கு தான் சரின்னு சொல்கிறவன் தான் இருப்பான். உசாரா கவனி. எவனா எங்கன்னா பிறந்திருப்பானா அந்த மத புக்கை ஃபஸ்ட்டு வந்திருப்பான். மதம்லாம் நான் தெளிவாக பேசுகிறேன், நல்லா புரிஞ்சு வச்சுக்கணும், நல்லா தெளிவாக. ஒரு மத புக்கை ஃபஸ்ட்டு வெளியே வந்திருப்பானா, ரெண்டாவது புக்கை படிச்சா அது தப்பு தப்பு. எந்த இருந்தாலும் தான் நான் படித்த புக்கு தான் கரெக்டு. இப்போ சண்டை என்னத்துக்கு நடக்குதுன்னு நினைக்கிறீங்க? இவன் ஒரு புக்கு இவன் ஒரு புக்கை பஸ்ஸு சண்டை போட்டுனுக்கிறான். என்னடா டே, ரெண்டு பேரும் புக்கை பஸ்ஸு, ரெண்டு பேரும் யாரு? ரெண்டு பேரும் பூரா பையன் மனுஷ பையன். பில்டிங்கெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டின அந்த பில்டிங்கை உடச்சி விட்டு உட்காந்து பார்க்குறானுங்க. வயிற்று அங்கே ஒரு கொடி நறுத்துக்காடா இவ்வளோ பேரை சாக வச்சிங்க. சி இல்லை மனுஷன் யார் அவன்? ரெண்டு பேரும் யாரு? ஐயோ, மாட்டு ஏறி சாப்பிட்றோம் யாரு? மாடு மேலே இறக்க போடுவாரா இவரு, மனுஷன் மேலே போட மாட்டாருன்னா எப்பேற்பட்ட என்ன மகான் அவன் பார்த்துக்கோ. மாடு மேலே இறக்கப்படுற ஒரு மகான் யார் மேலே இறக்கப்படல? என்ன சொல்லு, எப்படி அவனை நான் மனுஷனா வச்சுக்கிட்டு எங்கன்னா வைக்கணும் அவனுக்கு வாயில எதையானா எடுத்து போய் என்ன பண்ணான் வாயில நுந்தணும். லவடை கபால். யார் அவமானப்படுத்துறானுங்க? குட்டையிலேருந்து வரீங்க நீங்கள் ஒரு ஒருத்தரும், சாக்கடையிலேருந்து வந்து நிற்கிறீங்க சனியனுங்களை. என்ன சாக்கடை சொல்லி விடுதோ அதை நாத்தடிக்குது உன் மேலே. வாட கடலில் குளிச்சு சரியாக்கிக்கலாம். எல்லா பாவமும் எது போக்கும்னா கடல் போக்கும். உண்மையிலேயே சூனியம் பில்லி அதெல்லாம் வச்சா என்ன போவான்? கடலில் போய் குளிச்சேன்னா போயிடும். எந்த குட்டிலேருந்து வந்தாலும் என்ன என் வீடியோ கேட்டீங்கன்னா குட்டையெல்லாம் போயிடும், நீயே உதிர்ந்துடுவ, அசிங்கமாயிடும். ஐயா நம்ம கூட்டில் தான் நம்ம கூட இருந்தால் இப்படி பண்ணுங்கிறாங்களா நம்மள? உனக்கே தெரியும். தெரியலன்னா உங்களுக்கு அவ்வளோ சொர்ண கெட்டு போய்க்கிறேன், ஏன் என் வீடியோ பார்த்தேன்னு கேட்குறேன். நான் மென்டல் ஆகிடுவேன் என் வீடியோ பார்த்தியானா. இல்லைன்னா பயங்கர மகான் ஆகிடுவேன். நீயே புரிஞ்சுப்ப, அப்பா ஐயோ நம்ம எவன் பேரே ஞாபகம் வச்சிருந்து கெட்டு கெட்டு குடிசாரா போயிட்டோம். இனிமேப்பட்டு மகாத்மா உன் நீ அறிந்த மகாத்மா சொல்லணும் என்ன தான் சொல்லணும்னு எழுதுவேன். மார்க் போட அப்புறம் போடுவான். ஸ்கூல் டீச்சர் இப்போ சிலபஸை மாற்றுவாங்க. எல்லாம் இந்த ஆன்சர் பண்ணால் என்ன பண்ணுவான்னு நினைக்கிற? எல்லாரும் இந்த ஆன்சர் சொன்னீங்கன்னா என்ன பண்ணுவான்? இன்டர்வியூ போய் நீ அறிந்த மகாத்மாவை பற்றி சொல்லுன்னா உன்னை பற்றி சொன்னேன்னா என்ன பண்ணுவான் சொல்லு? யாரும் செய்யல. சிலபஸை மாற்றுற அளவுக்கு அறிவில்லாதவங்க தான் ஆட்சியாளர் நகரானுங்க. சிந்திக்க தெரியாதவங்களாம் என்ன பண்ணுகிறான் நம்ம? அப்புறமா பிரச்சனை நம்மளுது. அதனால் இந்த மாட்டுக்கறிக்கு அதெல்லாம் இதோட நிறுத்துங்க. நமக்கு என்னத்துக்கு இல்லை, மாடு சாப்பிடாதவங்க பாவம் தானே. பால் குடிக்கிறாங்களா இல்லையா? இந்த உலகத்திலேயே அசைவ உணவுன்னா பால் தான். அம்மா வெள்ளை செல்லு, புரியுதா? மனுஷ பைய பூரா பையெல்லாம் யார் தான்? அசைவ உண்ணி தான். அம்மா பாலை குடிச்சானா இல்லையா? அப்புறமா என்ன, அம்மா ரத்தத்தையே சாப்பிட்டு வந்துட்டு சும்மானா புனிதமானவன்னுங்கிறான். என்ன, ஒருத்தன் பாலை குடினா ஒருத்தன் கறியை சாப்பிட்றான். அதனால தான் வீகன் ஆகிட்டான். சோயா பீன்ஸ் போட்டுக்கோ. பீன்ஸ் போடுறிய, பீன்ஸ் என்ன ஆகும்? திட்டாது. பருப்புடா நான், நீ என்னமோ பெரிய பருப்பு மாதிரி எண்ணெய் கஞ்சி குடிச்சுன்னுக்கிற, தனியெல்லாம் பருப்பான்னு கேட்காது. இது எது பீன்ஸு கேட்கும். என்ன பெரிய பருப்பாயிட்டு நீ மயிறு, நாங்கள்லாம் பருப்பு வளர்கிறதுக்கு வந்துக்கிறோம், என்ன பண்ணுக்கிற, கரைச்சி குச்சிக்கிற, எது திட்டான். இன்னொருத்தர்லாம் எனக்கு தெரியும், தக்காளி பழத்தை கூட புழிஞ்சு ஜூஸ் எல்லாம் எடுத்துட்டு குடிப்பார். என் குரு எல்லாத்துக்கும் மேலே அன்றைக்கே சொல்லிட்டு போயிட்டான், சருகு அறிந்து சாரல் வாழ் தவசிகள்ட்டான். சருகு அதுக்கப்புறமா இலை ஒன்றும் வேஸ்ட் ஆயிடுச்சு இல்லை, ஊந்துச்சுல, எடுத்து சாப்பிட்டுறோம். அங்கே கூட தப்புக்குதுன்ற நான், அது மக்கி உரமா வரத்துக்கு வந்து எடுத்து சாப்பிட்ற சனினை சருகு கூட சாப்பிடக்கூடாது. நீ ஒழுங்கு மரியாதையாக செத்துணும். நீ வந்தமா பொந்தமா செத்தமா நிற்காம எதுக்கு நீங்கெல்லாம் பூமிக்கு பாரமா? இவனுக்கு ஜுப்பா போட்டு பேசினாக்கா சரின்னு சொல்றது யாரு? உங்க ஜாதி பற்று உங்களுக்கு அது மாதிரி. நீ ஏதோ கர்மத்தில் பொந்து விட்டுன்னா நினச்சிக்கிறீங்க. அதான் ஃபஸ்ட்டு புக்கு தான் உங்கள் பிரச்சனை. உங்கள் பிரச்சனை என்ன? ஃபஸ்ட்டு புக்கு தான் மேட்ரு. அங்கே தான் நீங்கள் கண்டென்ட் அங்கேருந்து எடுத்துட்டீங்க. இன்னும் மோசம். அதை பற்றினாச்சும் தெளிவாக பற்றி வச்சுருக்காங்கன்னா அதுவும் கிடையாது. அறங்குறையாக பற்றி விட்டு கிருஷ்ணான்னா மீனிங் தெரியாது, கிருஷ்ணா கும்பிட்டுன்னுக்கிறான். கிருஷ்ணான்னா தெரியாது, மீனிங்கே தெரியாது. அவர் எல்லா பொம்பளையும் கூட டான்ஸ் ஆனாலும் வீட்டில் வச்சுக்கிறான். அவன் பொண்டாட்டி யாரா கூட டான்ஸ் ஆனால் ஒத்துக்கிறான்னு நினைக்கிறீங்க? கிருஷ்ணனை ஒத்துனா எல்லாரையும் ஒத்துக்கணுமா இல்லையா? நம்ம பாபா ஒருத்தர் இருந்தார், எந்த பாபாலாம் கேட்காதீங்க, அது கிருஷ்ணலீலையெல்லாம் பண்ணிட்டு போகிறாரு. நிறைய பாபா அவங்க கிருஷ்ணலீலை பண்ணுகிறாங்க. ஏன் நம்ம கிருஷ்ணன் எப்படி எப்பேற்பட்டா இல்லை? அந்த மாட்டுக்கறி, ஆட்டுக்கறி, கோழிக்கறி இதெல்லாம் இல்லை. சும்மா உடும்பு சாப்பிட்டா ஒத்துக்கிற சமூகம் மாடு சாப்பிடலன்னா ஒத்துக்கலன்னா யார் பிரச்சனை இது? உங்கள் கூட்டம் தப்பு. நீங்கள் ஏதோ மட்டமான ஒரு கூட்டத்துலேருந்து வரீங்கன்னு அர்த்தம். உயர்வான கூட்டத்தில் வரதா சொல்லி சொல்லி நீங்கள் என்ன பண்ணி ஏமாத்த பண்ணிக்கிறீங்க. நம்மளாம் யார் தெரியுமாடா? நம்மளாம் யார்? ஆட்டுக்கறி சாப்பிட்றவங்க. அவங்களாம் யார்? மாட்டுக்கறி சாப்பிட்றனா கூட போய் நேரடியாக பரப்பைனா கூடன்னு சொல்லக்கூடாது பாரு, ஏன்னாக்கா புடிச்சு போட்டுருவாங்க உள்ள. ஆமாம், சொல்லக்கூடாது. நான் என்ன பறையன்னு சொல்லுவான், நீங்கள்லாம் சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோ, நான் அழுவேன் போய் போலீஸ் ஸ்டேஷனில். satsang வந்துட்டு என்னை பறையறிட்டாரு ஊன்னு வச்சுக்கோ, மேட்ரு ஆகிடுவோம். சாரா இருங்க. நீங்கள் என்ன சொல்லுறது என்ன? நீங்கள் யாருன்னா என்னை பார்த்து என்ன சொல்லாதீங்க, போதும் நிறுத்துறா பரப்ப இல்லைன்ட்டீங்கன்னு வச்சுங்க, அதுதான் கேமராவில் பிடிச்சி போட்டு போய் சொல்கிறேன். வன்கொடுமை சட்டத்தில் இருப்பீங்க உள்ள. எப்படி பாதுகாப்பு எப்படி பத்தியா நமக்கு? சும்மா அதெல்லாம் நான் அதெல்லாம் கிடையாது. மனுஷன் நான் யாரு? மனுஷன், கடவுள் புரிந்த ஒரு மனிதன். இதை நிரூபிக்கிறதெல்லாம் கிடையாது. கிங்கு. புரியுதா? கேள்வி பின்னாடி வந்து அதுக்கும் பதில் சொல்ல நம்ம புரிஞ்சுப்பீங்க. நல்ல கறியெல்லாம் மேட்டர் இல்லை. சந்தோஷமா இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.